நீங்கள் பார்க்குற இந்த மரம் பேர் pong pong tree. தமிழில் காட்டு அரளின்னு சொல்கிறாங்க, பெங்காலியில் டாபர் மரம்னு சொல்கிறாங்க. இதனுடைய தாவரியல் பெயர் பார்த்திங்கன்னா ஜெர்பரா ஓடோலம். என்னடா இதை காட்டு அரளின்னு சொல்கிறீங்களே, இப்போது அரளிக்கும் இதுக்கும் ஏதாச்சும் சம்மந்தம் உண்டான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆமாம் தான். இதை தொங்குது பார்த்தீங்களா, இந்த காய் எவ்வளோ கரும் பச்சையாக மாம்பழம் மாதிரியே தொங்குது பாருங்கள். ஆசைப்பட்டு கூட அதை கடிச்சிடாதீங்க. அரளினாலே என்னன்னு ஏற்கனவே தெரியும்னு நினைக்கிறேன், இருந்தாலும் இன்னொரு முறை சொல்கிறேன். இந்த மரத்துக்கு இன்னொரு பெயர் கூட உண்டு, சூசைட் ட்ரீன்னு சொல்லுவாங்க. மலையாள மொழியில் வந்து ஒத்தலாங் மரம், ஒத்தலாங் பழம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த மரம் நம்ம நாட்டை காட்டிலும் இந்தோனேஷியா, பிலிப்பைன்ஸ், பங்களாதேஷ், மியான்மர் போன்ற நாடுகளில் ரொம்ப அதிகமாக பயன்பாட்டில் இருக்குது. இந்த மரத்தோட பழம், இலைகள், அப்புறம் மரத்தோட கட்டை எல்லாமே மிக சிறந்த பூச்சி வெரைட்டியாக பயன்படுது. இந்த மரத்தில் இருக்கக்கூடிய காய்களை பறித்து அது நல்லா நசுக்கி சிறிய கொட்டைகளில் வந்து தண்ணியை கலந்து விட்டுட்டாங்கன்னா கொஞ்ச நேரத்தில் அதில் இருக்கிற மீன்கள் வந்து இதோட இருக்கக்கூடிய விஷத்தன்மையினால் செத்து மிதந்து வந்துடும். அப்படி ஈஸியாக வந்து மீன்களை பிடிப்பாங்க. இந்த காய்ந்த கட்டைகளை எரிக்கும்போது வரக்கூடிய புகையினால் கொசு, பூச்சி அனைத்துமே ஓடிடும். இது சிறந்த பூச்சி விரட்டியாக பயன்படுது. இதனுடைய காய்ந்த கட்டைகள், இதனுடைய இலை மற்றும் காயோட சதைகளை வந்து நல்லா இடித்து 3G கரைசல், 5 இலை கரைசலோடு சேர்த்து அடிக்கும்போது எந்த வகையான பூச்சியாக இருந்தாலும் இதுக்கு கட்டுக்குள்ளே வரும். இயற்கை விவசாயம் பண்ணுறவங்களுக்கு இந்த ஒரு மரம் மாபெரும் வரப்பிரசாதம் தான் சொல்லலாம். இந்த மரத்தினுடைய பழங்கள் வந்து தாவரங்களுக்கு நோய்களை உண்டாக்கக்கூடிய வைரஸ், பாக்டீரியா, பூஞ்சின எதிர்ப்பு உயிர் பூச்சிக்கொல்லிகளை வந்து தயாரிப்பதற்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அரளி மரத்தோட கொட்டையில் எப்படி விஷத்தன்மை அதிகமாக இருக்கோ அதே அளவுக்கு இந்த காட்டரளியோட பழத்திலிருந்து வரக்கூடிய கொட்டைகள், அதுக்குள்ளே இருக்கிற ஒயிட் கலர் கடைசியில் காட்டுறேன், அதனுடைய கொட்டைகளில் பார்த்திங்கன்னா நல்லா வெண்மை நிறத்தில் இருக்கும். அந்த கொட்டைகள் மிகவும் இதை விட அரளி மரத்தோட விஷத்தை விட 2லேருந்து 3 மடங்கு விஷத்தன்மை அதிகமாக இருக்குது. இதனோட விதையில் செர்பரின், டிகோசின் வகை கார்டினோனைடு, கார்டியாக் டைகோசைடு வகை நச்சுத்தன்மை. இதனுடைய விதையில் செர்பரின், டிகோக்சின் வகை கார்டினோலைடு, கார்டியாக் கிளைகோசைடு வகை நச்சுத்தன்மை இருக்குது. இந்த வகையான நச்சுத்தன்மை வந்து இதயத்தில் இருக்கக்கூடிய கால்சியம், அயன் ஆகிய தாதுக்களை பிளாக் பண்ணி ஹார்ட் அட்டாக்கை கிரியேட் பண்ணுது. இந்த விதைகளை மனிதன் உண்ணும் பொழுது ஆரம்பத்தில் வாந்தி ஏற்படும். பிறகு வாயில் எரியக்கூடிய உணர்வு தோன்றும். பிறகு தொடர்ச்சியான வாந்தி, அப்புறம் தலைவலி, இதயம் வந்து வேகமாக துடிக்க ஆரம்பிக்கும். படபடத்து போகிற மாதிரி இருக்கும். மயக்க நிலைக்கு போயிடுவாங்க. கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டு அதுக்கு அப்புறமா தான் மரணம் ஏற்படும். இதனுடைய விதையை வந்து ஸ்லோ பாய்சன் சொல்லுவாங்க. இந்த விதையை சாப்பிட்டு 2லேருந்து 3 நாட்கள் கழித்த பிறகு தான் மரணம் ஏற்படும். அதுக்குள்ளார காப்பாற்றலாம்னு நினச்சோன்னா இதனுடைய விஷத்தை வந்து முதல்ல கண்டறியணும். அது ரொம்ப ஈஸி கிடையாது. இந்த விஷம் வந்து நம்ம சாப்பிடக்கூடிய மசாலா வகைகளோட ஒன்றிணைஞ்சிடும். இப்போது என்னுடைய பழத்தை வந்து நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஒரு பழம், ஒரு காய், காஞ்சி போன ஓடு. முதல்ல இந்த பழத்தை, பழம்னா அழுகி போனது, அது உள்ளார எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். உதச்சுன்னு நார் மாதிரி இருக்குங்களா, அதுக்குள்ளார 2 பார்ட் இருக்குது. ஒன்று இதில் விதை இருக்கும். இது வந்து முளைக்கும். இதை தான் நம்ம மெயினாக சாப்பிடக்கூடாது. இதில் ஒன்றுமே இல்லை. அந்த விதையை பிச்சு காட்டுறேன். இதோ இருக்கு பாருங்க. இதுதான் ரொம்ப கொடிமையான விஷம். எப்படி வெள்ளையாக இருக்குது பாருங்க. எதை சாப்பிட்டாலும் சரி, இதை மட்டும் சாப்பிட்றக்கூடாது. காயை உடச்சி பார்க்கலாம். காயோட அந்த பழங்கள், அந்த சதை கூட வந்து ஒரு சில நச்சுத்தன்மை தான் இருக்குது. இது கேன்சருக்கு க்யூர் பண்ணக்கூடிய மருந்து இதுலேருந்து இருக்கக்கூடிய கெமிக்கல்லேருந்து எடுக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இது எப்படி இருக்குன்னு பாருங்கள் நீங்களே.